நுண்மையான பொருள் உயிராற்றல், உயிர் சக்தி, வெண். அப்போ பிருத்திவி அப்பு தேய்வாய் ஆகாசம் என்று சொல்றாங்களே, அந்த ஆகாசம்னா உயிராக இருக்கிறது உடலுக்குள்ளாக. இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய ஆகாசத்துக்கு சித்தாகாசம் என்று பேர். சித்து என்றாலே இயக்கம், உயிர் என்பதுதான். அது உடலுக்குள்ளாக இருந்து கொண்டு நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் அறிவின் மூலமாக பதிவு செய்து கொண்டிருப்பதனால அது சித்தாகாசம் என்றும், பிரபஞ்சத்துல அதே ஆகாசம் மகாகாசம் என்றும் கூறப்படுகிறது. இப்ப இந்த உடலினுடைய தன்மையை சிம்பிளா எளிதில் புரிந்து கொள்ளுங்க. அணு அடுக்கு நிலை, ஒன்றோடு ஒன்று இணைந்து கவர்ந்து பிடித்துக் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இது ஒட்டப்பட்டோ கட்டப்பட்டோ இல்லை. ஜீவகாந்த சக்தியினால, அதாவது ஒரு காந்த சக்தி, ஒரு காந்த கல்லுன்னு சொன்னா ஊசியை வச்சா ஒட்டிக்குது. ரெண்டு ஒரு ஊசி வச்சாலும் கூட தொடர்ந்து ஒட்டி கொள்ளுது, ஆட்டினாலும் விடல. அப்போ அது ஒட்டவோ கட்டவோ இல்லை, கவர்ந்து ஒன்றை ஒன்று அந்த ஈர்ப்பு சக்தியினால, காந்தத்துல உள்ள ஈர்ப்பு சக்தியினால அது கவர்ந்து பிடித்துக் கொண்டிருக்கின்றன. அதே போன்றுதான் இந்த உடல்ல. இப்ப அந்த ஜீவகாந்த சக்தியை உற்பத்தி செய்து கொண்டே இருப்பது உயிர். அந்த உயிர் சக்தியினுடைய அளவை நமது சித்தர்கள் நிர்ணயித்து ஒரு யூகத்துக்கு கொடுக்கிறாங்க. விஞ்ஞானமும் இதுவரையில அந்த உயிரை ஒப்புக்கொள்ளல, வேதாந்தமும் விளக்க முடியாத விட்டு விட்டது. ஆனால் சித்தர்கள் அதற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள், எந்த அளவுல அந்த உயிர் இருக்கிறது என்று. பசுவினுடைய ரோமத்தை எடுத்து அது எவ்வளவு கனம் இருக்கிறதோ அந்த அளவு நீளம் வச்சு வெட்டி ஒரு துண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது. அதை ஒரு கோடி கூறாக்கி முதல்ல மீண்டும் பத்து லட்சம் கூறு போட்டா என்ன அளவு வருமோ அதுதான் உயிரினுடைய அளவு. அதாவது எனர்ஜி பார்ட்டிகல் என்று விஞ்ஞானத்துல சொல்றார்களே, அதுதான் விண் என்பது, அதான் உயிர் என்பது. அதனுடைய அளவு என்ன என்பதை சொல்லுகின்றார்கள். தன் இயக்க ஆற்றலோடு தற்சோலோடு இருக்கக்கூடியது அது விண். அந்த தற்சோலாக இருக்கக்கூடிய வேகத்துல விரைவினால விரிவு அலை என்பது எப்போதும் வந்து கொண்டே இருக்கிறது அந்த உயிர் சக்தியில. அந்த விரிவு அலை எல்லா உயிர் துகள்கள்ல இருந்து வரக்கூடிய விரிவு அலையும் இந்த உடலுக்குள்ளாக ஒன்று கூட்டி ஒரு அழுத்தம் பெறும்போது அதுதான் ஜீவகாந்த சக்தி என்பதாக இருக்கிறது.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.